Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சைடிஷாக ஒரு சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செய்யக்கூடிய, இது பேச்சுலர் கூட நீங்கள் டக்குன்னு செய்யலாங்க. எல்லாருமே ஒரு பரபரப்பாக காலையில் வேலைக்கு போகிற டயத்தில் நல்லா சுருக்குன்னு டேஸ்ட்டாகவும் சிம்பிளாகவும் டக்குன்னு செய்யணும்னா இந்த இதை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டால் நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ கடாய் சூடானதும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடயே கடுகு, இது கூட 10 ஜீரகம். இப்போ கடுகு எல்லாம் பொரிஞ்சிருச்சு, வெடிச்சிருச்சு பார்த்தீங்களா, ஜீரகம் எல்லாமே. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு மிளகாய். இப்போ இதை நம்ம வதக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இதில் நான் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தக்காளி எல்லாம் நல்லா மடங்கிருக்கு பார்த்தீங்களா. இதில் கொஞ்சம் பூண்டு இஞ்சியும் நறுக்கி எடுத்துருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கும் போதே சேர்த்து போட்டு வதக்கியங்க. நான் விட்டு போயிடுச்சு, அதனால் இப்போ போட்டு நம்ம வதக்கிறோம். இப்போ இதில் காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க சட்னிக்கு. இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட எதனாலும் குழிக்கரண்டி எதனாலும் இல்லை உருளைக்கிழங்கு மசிக்கிறது இருந்தால் இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்குங்க. இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிடுவாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக அருமையான ஒரு தக்காளி சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். நம்ம ஒரு இடத்துக்கு வெளியில் போகிறீங்கனாலும் உங்களுக்கு மிக்சி கிரைண்டரு எதுவுமே உங்களுக்கு கைக்கு கிடைக்கலன்னா இந்த மாதிரி நம்ம மிக்சி கிரைண்டரு எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா இன்றைக்கி நான் வச்சு வதக்கி எடுத்துக்கோம். பார்த்தீங்களா, தக்காளி வெங்காயம் எதுவுமே தெரியல பார்த்தீங்களா.
அப்படியே விழுகுதா? இந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுத்துக்கணுங்க. இதுக்கு ஒரே தான் ஷார்ட்டாக சொல்லணும்னா இது எல்லாத்துக்குமே நீங்கள் எந்த இதுக்கு நீங்கள் சைடிஷாக வச்சு சாப்பிடணும் நீங்கள் விருப்பப்படுறீங்களா அந்த இதுக்கு நீங்கள் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நமக்கு லிஸ்ட்டு எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு தக்காளி சட்னி தாங்க. நம்ம மிக்சியிலலாம் அரைக்காமல் கிரைண்டரில் எதுலேயுமே அரைக்க வேண்டாம். இன்றைக்கி பார்த்தீங்களா அப்படியே விழுகும், பேஸ்ட்டு மாதிரி அப்படியே விழுகும் பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி எவ்வளோக்கு எவ்வளோ வதக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வதக்கி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சொல்லப்போனால் ஒயிட் ரைஸ் மேலெல்லாம் அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ தான் சோறு சாப்பிட்றீங்கன்னு தெரியாது. இட்லிக்கும் தொட்டு திங்கிறதுக்கு எவ்வளோ தான் தொட்டு சாப்பிட்றீங்கன்னு தெரியாதுங்க. இதே போல் நீங்களும் இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே அக்கா சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது காம்பினேஷனாக சூப்பர் சைடிஷுங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சட்டுன்னு ஒரு காலையில் வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கரண்ட் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சட்டுன்னு இந்த மாதிரி நல்லா போட்டு இன்றைக்கி நம்ம போட்டு வதக்கி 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 எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அடிச்சிக்கவே முடியாது. சிம்பிள் ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்து பார்த்து செய்கிற டிஷ்ஷு கூட நமக்கு சொதப்பிடுங்க. ஆனால் இதை கண்ணை மூடிட்டு நீங்கள் செய்யலாம். பேச்சுலர் கூட செய்யலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.